ஹாய் ஹலோ வணக்கம் எப்படி இருக்கீங்க நான் இங்க ஒரு அவேர்னஸ் வீடியோட எனக்கே அவேர்னஸ் பத்திலே இன்னைக்கு காலையில ஒரு ட்ராப் காலுக்கு நான் முக்கியமாயிட்டேன் இந்த ஆன்லைன் ஸ்கேம் அதே தான் ஆனா நானே நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன் உங்க போன் கால்ல யாராவது இன்ஃபர்மேஷன் கேட்டா கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி ஆனா இன்னைக்கு வந்த கால் எப்படின்னா உங்க நம்பர் வந்து டூ அவர்ஸ்ல டீஆக்டிவேட் ஆகும் போது அந்த நம்பர் மேல நிறைய இருபத்தஞ்சு கேஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அந்த என்ன ஆச்சு அப்படின்னா மும்பைல நீங்க ஒரு சிம் வாங்கிருக்கீங்க அந்த சிம்ல இருந்து நிறைய பேருக்கு ஹாரஸ்மெண்ட் கால்ஸ் வந்து போயிருக்கு அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் ஃபார்வர்ட் ஆகுது அங்கே ஒரு பெரிய இவர் மாதிரி யாரோ விஜய் சோபையா நீங்க மும்பைல இருந்து இது பண்ணிருக்கீங்க வருஷம் ஆச்சுங்க நான் மும்பை பக்கம் வந்து முந்தை மும்பையில எனக்கு யாரும் தெரியாது இந்த ஒரு நம்பர் தவிர வேற எந்த நம்பரும் இல்ல சொல்லும் போது சரி உங்க இன்ஃபர்மேஷன் கொடுங்க இன்ஃபர்மேஷன் கொடுத்தாதான் நான் உடனே ரிப்போர்ட் ஃபைல் பண்ணுவேன் இல்லைன்னா போச்சு உங்க நம்பர் போச்சு நீங்க எல்லாம் பயமுத்துனாங்க அப்போதான் எனக்கு வந்து ஆதார் நம்பர் எல்லாம் இருக்கணுமே டெலிகாம் டிபார்ட்மெண்ட்னா என்னோட டீடைல்ஸ் உங்ககிட்ட ஆல்ரெடி இருக்கணுமேன்ற பாயிண்ட்ல தான் எனக்கு வந்து இது ஃபேக் கால் அப்படின்னு தோணுச்சு எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணுக்கு இதே சேம் எக்ஸாக்ட் இன்சிடென்ட் நடந்திருக்கு ஆனா அவங்க வந்து ஒரு லிங்க் வேற எக்ஸ்ட்ரா கிளிக் பண்ணிருக்காங்க கிளிக் பண்ண அடுத்த செகண்ட் அவங்க ஃபோன் ஹேக் ஆயிருக்கு அவங்க பேங்கிங் சிஸ்டம்ஸ் எல்லாமே ஹாக் பண்ணிட்டாங்க ஸோ ஐ வாண்ட் டு ஷேர் திஸ் இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் வித் யூ இந்த மாதிரி ஒரு கால்ஸ் வந்தா தயவு செஞ்சு உடனே கட் பண்ணுங்க டு நாட் கிளிக் எனி லிங்க்ஸ் do not share any of your information on phone or online indha maari ungalku vera edavadhu experience nadandha ப்ளீஸ் ஷேர் it thank you for watching this video have a lovely evening